மரியாதைக்குரிய முதலமைச்சர் அண்ணன் stalin அவர்கள் அவர்களை இளைஞர்கள் அப்பா என்று அழைக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். தமிழகத்தில் பல பிரச்சனைகள் தப்பா தப்பா நடந்து கொண்டிருக்கிறது. அவரோட ஒரிஜினாலிட்டியே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு திடீர்னு ஏன் அப்பா என்று அழைக்கிறார்கள் என்று சொன்னால், மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அம்மா என்று அழைக்கப்பட்டார்கள். ஆக இன்று அந்த சாயலில் அப்பா என்று அழைக்கிறார்கள் என்று, ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் பொதுவாக அம்மா என்று மக்கள் அந்த அளவிற்கு அழைத்ததை போல, ஏன் கலைஞர் என்று எல்லோரும் அழைத்ததை போல அப்பா என்று அழைத்ததாக எனக்கு தெரியவில்லை. நானும் பல நிகழ்வுகளை பார்க்கத்தான் செய்கிறேன். ஆக தானாகவே அம்மா என்று பிரபலம் அடைந்ததை போல அரசியலில் அப்பா என்று பிரபலம் அடைய வேண்டும் என்று ஒரு அடைமொழியை அவர்கள் செயற்கையாக ஒரு உறவினை ஏற்படுத்துவதை போலத்தான் தெரிகிறது.